அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவில் gurupeyarchi பொது பலனை பற்றி பார்ப்போம். வருகிற சித்திரை மாதம் 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை திருக்கணிதப்படி மதியம் 1 மணி அளவிலும் வாக்கியப்படி மாலை 5:27 மணி அளவிலும் guru பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மேஷராசிக்கு கடந்த வருடம் ஜென்மத்தில் இருந்த guru பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது தனகுடும்ப வாகஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த பெயர்ச்சி காலத்தில் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசியிலே உச்சமாக இருக்கார் பெயர்ச்சி காலத்தில். அதே போல் பாக்கியாதிபதினு சொல்ல guru பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரார். அப்போ அந்த ராசியிலையும் இரண்டாம் இடத்துலையும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. இத்தனை நாள் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் தனகாரகனான guru பகவான் இரண்டாம் இடத்துல வரும்போது உங்கள் வாக்கு பலிதம் மேம்படும். சொன்னதை சரியாக செய்வீர்கள். மேலும் போட்டி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். அதே போல் வேலை மாற்றம், ஒரு சிலருக்கெலாம் வெளிநாடு பிரயாணம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்கு 12ல் ராகு பகவான், அதே போல் guru பகவானோட சிறப்பு பார்வையால் ராசிக்கு 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்குறார். இப்போ நீண்ட நாளாக நோய்க்கு தீர்வு இல்லாதவங்களாம் இந்த காலகட்டங்கள் நோய்க்கு வந்து தீர்வு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். வேலையில் முன்னேற்றம் உண்டு. ஏன்னா 10ஆம் அதிபதியான சனி பகவானும் பார்த்திங்கன்னா அவர் லாபஸ்தானத்தில் இருக்கார். இப்போ வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. தொழில் வியாபாரங்கள்லாம் அபிவிருத்தி உண்டு. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி உண்டாகும். இந்த மேஷராசிக்கு இந்த gurupeyarchi ரொம்பவும் சிறப்பாக இருக்க போகுது. பொருளாதாரத்தை முன்னேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான peyarchi. இந்த peyarchi காலத்தில் மேஷராசி அன்பர்கள் நவகிரகத்தில் உள்ள guru பகவானை வணங்கி 16 நெய் deepam ஏற்றி வழிபட்டு வர வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். மேலும் முடிந்தவர்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு. இந்த peyarchi palangal அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலனை, அவரவர் சுய ஜாதகப்படி தசாபுத்தி ரீதியாக palangal மாறுபடும். சுயஜாதக பலனை தெளிவாக தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.